Hi guys, welcome to Saro story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
என்ஐசியூவோட ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ட்ரு ஆனோன்னா ஃபஸ்ட் வந்து இது மாதிரி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. பேபி டீட்டெயில்ஸு, என்ன நர்ஸ் வந்து இங்கே பார்க்குறாங்க, இப்போ எந்த நர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இதோ நமக்கு ஒரு டிவைடர் ஸ்க்ரீன் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஸ்க்ரீன் ஒன்று போட்டுடுறாங்களா?
ஆமாம், நம்ம ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். நம்ம ஃபீடிங் எதாவது பண்ணும்போது பாப்பாக்கு இது பண்ணு.
ம் இது வந்து
ஸோ பேபி வந்து ப்ரீமெச்சூர்னால மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க பேபியை. ஸோ வந்து ஒயர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
இது வந்து காலில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒயரை
ஆமாம், ஆ ஆ சரி.
கால் பக்கம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அது மாதிரி பாலுக்கு வந்து பாருங்கள், மூக்கு மூக்கில் டியூப் போகுது பார்த்தீங்களா குழந்தைக்கு, இந்த ஆரஞ்சு கலரு டியூ டியூபு.
ம் வேணாமடா,
இது வந்து இது பாருங்கள், இது வந்து பால்.
எடுக்கக்கூடாது, எடுக்க.
இதோ இங்கே இருக்குது பாருங்கள், பால் வந்து சிரஞ்சு மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாம், பேபி
இது வந்து எவ்வளோ நேரம் வந்து பேபிக்கு போகணுன்றதை கூட செட் பண்ணிடுவாங்க.
முதல்ல ஒன் ஹவர் கொடுத்தாங்க.
பேபி வந்து வாமிட் பண்ணிட்டானா, அதனால் இப்போ ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் போட்டு இப்போ ஒன் வீக் ஜாஸ்தி ஆனால திருப்பி வந்து ஒன் ஹவருக்கே மாற்றிருக்காங்க.
செம்மக்குட்டி பார்த்து இப்படியா. ம் அது இது வாங்கிக்கோ. அதே மாதிரி இன்னும் ரொம்ப குட்டி பேபிஸ்க்கு இது இது மாதிரி இருக்குது. இது வந்து ஓப்பன் ஏர் பேசினெட். இது இது வந்து தேர்ட்டி ஃபோர் வீக்ஸு இவன் ஸ்டேபிளாக இருக்குன்னா இந்த மாதிரி இது.
ம் ம்
பட் இன்னும் குட்டி babies like twenty eight weeks பேபிஸ்க்குலாம் இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். மேலே ஒரு ஹீட்டர் மாதிரி இருக்கும். அதை இங்கே அட்டாச் ஆகிருக்கும்.
ஏற்ற ஆ
அதை வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஸோ இது வந்து ரொம்ப குட்டியாக பிறக்கிற பேபிக்கு இது பாக்ஸ் மாதிரி, மேலே ஹீட்டர் வந்து ஹீட்டர் மாதிரி இருக்கும். ஹீட்டரில் தான் வைப்பாங்க. அண்ட் ரொம்ப குட்டி பேபிக்கு திறக்கவே மாட்டாங்க. இந்த கை மட்டும் இதை மட்டும் ஓப்பன் பண்ணி கை மட்டும் விட்டு டச் பண்ணி பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஸோ ப்ளஸ் இது வீல் இருக்கிறனால அப்படியே மூவ் பண்ணிட்டு வந்துப்பாங்க.
அதில் வந்து ஆக்சிஜன் மாஸ்க் போடுவாங்க பாப்பாவுக்கு.
ம் வேறு வேக்யூம்னு போட்டிருக்கேன்.
அதுலேருந்து ஏரும் வந்து
அது என்னது வேக்யூமு?
வேக்யூம் வந்து எதுக்குன்னா, அவங்க ஸ்பிட்டப் பண்ணாங்கன்னா இது இதை வச்சு தானே நம்ம எல்லாம் எடுப்போம். நாங்கள் வந்து இந்த மாதிரி பைப் வச்சு எடுப்போம்.
ஆ
அதுலேயே ஒரு வேக்யூம் இருக்கும். அதை வச்சு சர்ருன்னு வாய் மூக்கில் இருக்கிறதெல்லாம் உறிஞ்சி எடுத்துடுவாங்க. சின்ன சின்ன.
ஓ, வாந்தி எடுத்தாவா?
ஆமாம், இது வந்து மூக்கில் ஸ்பிட்டப் எதாவது வந்தால் எடுக்கிறதுக்கு, மியூக்கஸ்லாம் வந்ததுன்னா அதை எடுக்கிறதுக்கு இது.
சளி கிளி வர்ற மாதிரி இருந்ததுன்னா. Okay okay. ஆஹா,
ஸோ பாப்பாவுக்கு வேண்டிய ஐட்டமும் கொடுத்துடுவாங்க. ஏ தங்க, ஏதாவது பட்டன் அமுக்கிடாதடா.
எதுவும் இது பண்ணிடாத ஷமு.
பாப்பாவுக்கு வந்து டைப்பரு, வைப்ஸு, அப்புறம் வந்து சாரி தங்க இதில் வைக்கல, ஒரு ஆக்சுவலாக தொப்பி, சட்டை, இது மாதிரி நிப்பிள்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
டைப்பரு ஓ, நிப்பிள். ஆஹா,
சட்டை வந்து அவனுக்கு இப்போ தான் துவைக்க போட்டோம் நாங்கள். அதனால் ஆமாம், ஒரு குட்டியாக ரெண்டு மூணு சட்டை கொடுத்துருந்தாங்க.
கொடுத்துருந்தாங்களா? போன வீடியோவில் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அப்போ ஹீட்டர்லாம் இருந்தது அப்போ அந்த நேரம்.
ம்
இதெல்லாம் ராயினி
அதெல்லாம் என்னன்னு
இதுலேயும் ஏதோ மெஷர்லாம் இருக்குல்ல எல்லாமே.
இது வந்து டயப்பர் ப்ரீமினால அவங்க ஒரு ஒரு வாட்டி வாஷ்ரூம் போகணுன்னா அதை வெயிட் பார்த்துக்கிறாங்க, எவ்வளோ சுச்சு போயிருக்காங்க அப்படின்னு.
ஆ ஓ, சூச்சு பார்க்குற டைப்பரை அது வெயிட் அது
வெயிட் பார்த்துக்கிறாங்க.
ஓ, எவ்வளோ போயிருக்கான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு.
பாப்பாவுக்கு வேறு மாதிரி எடுத்துரும். அதே மாதிரி டெம்பரேச்சர் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு ஃபீடிங்க்கும் டெம்பரேச்சர் செக்.
ஓ,
அவனுக்கு டெம்பரேச்சர் வந்து அவனே பாடி ஹீட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க.
நார்மலாக இருக்கான்ட்டு ம்
ஃபீடிங்கும் எல்லாமே வந்து சிஸ்டமில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவன் எவ்வளோ ஃபீட் எடுத்தான், லைக் ஒரு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணும்போது கூட அதை ஸ்கேன் பண்ணிப்பாங்க. இவ்வளோ வந்து எம்எல் எடுத்திருக்கான், இந்த டைமுக்கு எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இங்கே ஹாஸ்பிட்டல்லாம் இது கிடையாது, நம்ம சென்னையில் கொடுக்குற மாதிரி ரெக்கார்டெல்லாம் கிடையாது. எல்லாமே சிஸ்டம்லேயே ரெக்கார்ட் போட்டு வச்சிடுறாங்க.
வந்து அது கேட்டால் நம்மளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். Baby name and date of birth நம்ம சொல்லி அப்பா அம்மா வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டாவே பிடிஎஃப் ஃபைல் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ
ஓ, அப்படி கொடுப்பாங்க. ஆ, வேணும்னா
ம் ஸோ அப்படி எடுத்துக்கலாம்.
ம்
ஸோ இது வந்து ஆக்சுவலாக மதர் மதர்ஸ் பெட் மாதிரி.
இது அம்மாவுக்கு குழந்தை பெற்றவங்களுக்கு.
எனக்கு இப்படி தான் பெட் கொடுத்தாங்க. ஸோ இந்த பெட் எப்படின்னா அந்த நர்ஸ் ஆக்சஸ் இருக்கும் எப்பயுமே. பார்த்து ஏறிடா.
ம் பார்த்து.
நம்ம ஏதாவது வேணும்னா கூட எமர்ஜென்சி இல்லை, எனி ஹெல்ப்.
எமர்ஜென்சிக்கு. Any help. ஆ, சம்ம சம்ம சப்பலோட ஏறக்கூடாது, சப்பலோட ஏறக்கூடாது.
அப்பதான் டெலிவரி.
ஆ.
ஸோ நமக்கு ஏதாவது தண்ணி வேணும், இல்லை ஒரு பில்லோ வேணும், ஏதாவது ஒரு குட்டி ஹெல்ப் வேணும்னா கூட கூப்பிடலாம். இங்கே வந்து எதுனாலும் இது வந்து ரிமோட்டும். ஆமாம், அந்த ஆன்ட்டி வந்து.
ஓ, இதில் ரிமோட்டா?
இதுலேயும் வந்து ஹெல்ப் கூப்பிட்டுக்கலாம்.
ம்
கூப்பிட்டா வருவாங்க. இதுலேயும் லைட் ஆக்சஸ் இருக்கும். ஆக்சுவலி அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பெட்டு நாங்கள் யூஸ் இந்த மாதிரி இந்த பெட் வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணாதனால.
சம்ம தள்ளிக்கோ, மூவ் பண்ணவா அம்மா இங்கே பேரு.
அப்பு குட்டி மேலே ஏற போகுது, இந்த பக்கம் வந்துடுங்க.
தள்ளிக்கோ, மூவ் ஆகும்.
ஓ, அப்படியே மேலே தூக்குற மாதிரி இருக்கும். நமக்கு வேணுன்றதை நம்மளே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக உட்காந்துக்கலாம். நம்ம உட்காந்து சாப்பிடணும். ஃபுல்லாக மேலே வரும். நான் பண்ணலை, ஆக்சுவலாக பெட் யூஸ் பண்ணல.
ஓகே ஓகே ஆ
சிட் டவுன் பண்ணோம், சீட்டிங் பொசிஷன் பண்ணிக்கலாம் உட்காந்துக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இதோ ஒரு டேபிள் கொடுத்துருவாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு.
ஓ, சாப்பிட்றதுக்கு டேபிள் அது பக்கத்துலேயே வச்சுருவாங்க. கட்டில் பக்கத்துலேயே இருக்கும், நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு நமக்கு வேண்டிய ஐட்டம் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த பெட் வந்து கெஸ்ட்டு வந்தால் அவங்க தூங்குற
தங்குறதுக்குன்ட்டு ஒருத்தர் மட்டும்தான் இங்கே ஸ்டே பண்ண முடியும் நைட்டு.
ஆமாம், ஒருத்தர் ஸ்டே பண்ணணும். அதுவும் வந்து பேரண்ட்ஸ் தான் ஸ்டே பண்ணணும்.
ம்
அப்புறம் ஒரு பம்ப் கொடுத்துருவாங்க.
பம்பு கொடுத்துருவாங்க. குழந்தைக்கு பால், அம்மா பால் எடுத்து கொடுக்கறதுக்கு பம்புலேயே பால் எடுத்து கொடுத்துருவாங்க.
இந்த பம்ப் வந்து நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். நம்ம ஆர்டினரி அமேசானில் விற்கிற பம்போட இந்த பிராண்ட் பம்ப் வந்து செம்மையாக இருக்கும். பட் செம்ம ப்ரைஸ், டூ தௌசண்ட் டாலர்ஸ் நம்ம வாங்குறதா இருந்தோம்னா. ஸோ இந்த
நம்ம இந்தியன் மணினா டூ தௌசண்ட் டாலர்னா லட்சக்கணக்கில் ஆகுமா?
ஒரு குட்டி டேபிள்,
டேபிள் சேர் கொடுத்துறாங்க. அந்த பக்கம் ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து தங்குறவங்க வேணுன்ற பொருள்லாம் வச்சுக்கிறதுக்கு. ஓ, க்ளவுஸ் கண்டிப்பாக போட்டுட்டு தான் பேபியை தொடுறது எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் க்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே மூணு இதுலேயும் இருக்குது.
இது ஹேண்ட் சானிடைசர் கீழே இருக்கு.
ஹேண்ட் சானிடைசர் இது அவுட் சைட்லேயும் இருக்குது, இது மாதிரி உள்பக்கமும் இருக்குது பாருங்கள்.
அது எல்லா கார்னர்ஸ்லேயும் இருக்கும். அவங்க எப்பயுமே வந்து க க்ளவுஸ் போடலன்னா ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிப்பாங்க. இல்லை ஆனால் மோஸ்ட்லி க்ளவுஸ் போட்டுப்பாங்க.
போட்டு தான் பேபியவே தொடுவாங்க.
எப் ஆமாம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா
இங்கே டிவியும் இருக்குது, நம்ம படம் பார்த்துக்கிறோன்னா பார்த்துக்கலாம். டைமிங் வாட்ச்சு.
ஆமாம், இது வந்து இது என்ஐசியூனால நம்ம சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் க்ளோஸ்டு ட்ரிங்க்ஸ், தண்ணி, க்ளோஸாக இருக்க ஜூஸ் மட்டும் குடிச்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த பம்புக்கு வேண்டிய பாட்டில்ஸ்லாம் கொடுத்துருவாங்க.
ம்
நம்ம எவ்வளோ கேட்டாலும், ஆமாம், எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க.
ஓ, அவங்களே கொடுத்து.
ஸ்டோரேஜ் பாட்டில்.
ஓ, ஸ்டோரேஜ் போட்டு. ஆஹா.
ஸோ பம்ப் பண்ணி என்ன டைமில் பம்ப் பண்ணோம், என்ன டேட்டில் பம்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிடணும்.
ம்
எழுதி வச்சு இதோ இங்கே ஃப்ரிட்ஜு இருக்குது. ம் இங்கே ஃப்ரிட்ஜு ஒன்று கொடுத்துருவாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம அந்த பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த ஃப்ரிட்ஜில் வந்து பாருங்கள், இது இப்போ எடுத்து வைக்கிற பால் அவங்க வந்து இந்த டியூப்பில் வந்து ஊற்றி வச்சுட்டு என்ன டைமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பேபிக்கு என்னென்ன டைமில் கொடுக்க போகிறாங்கன்றத ஃபுல்லாகவே இதுதான் கொடுக்க வேண்டியது போல் இருக்குல்ல.
இல்லை இல்லை, எல்லாமே கொடுக்க வேண்டியது தான்.
இல்லை, இது மட்டும் தனியாக மேலே இருக்குது.
அது வந்து இது நான் இன்னைக்கு பம்ப் பண்ணதாக இருக்கும், இது நேற்று நைட்டு பம்ப் பண்ணதாக இருக்கும்.
ஓ, அதை ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க.
அது ஆமாம், அந்த டைம் அவங்க பார்த்துப்பாங்க.
ஓ, டைம் பார்த்து எது இப்போ பண் பண்ணதோ அது கொஞ்சம் லே லேட்டாக கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், நார்மல் வார்ட்லேயும் ஃப்ரிட்ஜு கொடுப்பாங்க, அதில் ஃபுட்டெல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து இதில் வந்து ஃபுட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அப்படியா? இது வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடும்ல, குட்டி குழந்தைங்களுக்குன்றதுக்காக இதெல்லாம் கிடையாது.
ம்
இங்கே பம்பெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ம்
அதே பம்பை பார்ட்ஸ், அந்த ட்ரெஸ் பம்ப் பம்பை வாஷ் பண்ணுறதுக்கான இது. அப்புறம் நம்ம ஃபார்முலா வேணும்னு கேட்டால் அது ஃபார்முலா மில்க்கும் கொடுப்பாங்க.
ஓ, ஃபார்முலா மில்க்கும் கொடுத்துட்றாங்களா?
ஆமாம், நான் ஆனால் ஃபார்முலா கொடுக்குறதில்ல, சும்மா ஆனால் பேக்கப்புக்கு வந்து எடுத்து வச்சுருக்காங்க.
ஏன்னா
இது வந்து வாட்டர் கூட இந்த மாதிரி சீல்டு வாட்டர் தான் கொடுப்பாங்க.
ஆஹா கொடுக்கணும். ஆஹா.
ஆமாம், இந்த ஃபீடிங் முடிஞ்சிடுச்சு, அதனால் அதில் அலாரம் வரும்.
ஓ, ஃபீடிங் முடிச்சோன்னே அலாரம் வந்துடுதா? இப்போ இந்த அலாரம் அவங்களுக்கும் போகுமா?
இந்த சத்தம் கேட்டால் அவங்களே வந்து ஆஃப் பண்ணுவாங்க.
ஓ,
டைம் ஆயிடுச்சு போல், விசிட்டிங் ஹவர்ஸ் முடிஞ்சிடுச்சுன்னு டிஸ்பிளேல வருது பாருங்க.
Again, the time is now six thirty, and student visitation has officially come to an end.
A shoe போட்டுக்கடி தம்பி, தம்பி shoe
Thank you so much for coming to see us, and y'all have a great night.
தம்பி ஷூ. ஏ பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது.
இங்கே பாருங்க, விசிட்டிங் அவர் முடிஞ்சிருச்சான். சிக்ஸ் தேர்ட்டிக்கு கரெக்டாக அலாரம் அடித்து வெளியே தள்ளுறாங்க பாருங்களேன். கரெக்டாக வருங்க, சிக்ஸ் தேர்ட்டி ஆகுதாங்க. ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் எங்களுடைய டைமு. பேபிக்கு வந்து ஃபோர் தேர்ட்டிலேருந்து அவளுக்கு என்ன டைம் இடி?
சிப்ளிங்ஸுக்கு மட்டும் ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி.
சிக்ஸ் தேர்ட்டி. நாங்கள் வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கலாம்,
சப்போர்ட்டிங் பர்சன் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இருக்கலாம்.
வரைக்கும் இருக்கலாம்.
ஷூ போட்டுக்கோவா, ஷூ போட்டுக்கோவா.
ஓ, அவளை இப்போ அனுப்பிடணுமா?
ஆமாம், வெளியே கிளப்பணும்.
ஓ, செல்லம் வெளியே கிளம்புற நேரமா?
அதான் சீக்கிரம் வாங்கன்னு
அவளுக்கு ஒன்று அந்த ஃபுட்டும் அந்த வாட்டர் பாட்டிலும் கொடுத்து அனுப்பிச்சிரு. இங்கே பாருங்கள், பேபி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பால் பாட்டிலோடு கிளம்புறாங்க. கெஸ்ட்டு டைம் முடியுது அந்த அம்மாவுக்கு.
ஆமாம், சூச்சு வருதாடா சொல்லுடா.
ம்
சரி, நீங்கள் வேணா இங்கே இருங்க, நான் இங்கே.
ம் சரி, போயிட்டு வாங்க. ம் இங்கே பாருங்கள், பேபிக்கு மூக்கொழியாக டியூப்பில் தான் பால் போச்சு. இவ்வளோ நேரம் பால் போய் நின்றுடுச்சு. இதில் கூட கால் பண்ணிக்கலாம் போல இருக்குது. இங்கே பாருங்கள், மேனூருக்கு எமர்ஜென்சின்னா ரெட் கலரு, அசிஸ்டண்ட் கூப்பிட்னா இதில் கால் பண்ணால் கால் போகும் போல இருக்குது. ரூமில் ஃபோன் இல்லைன்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் அவங்கள கூப்பிட்றதுக்கு.
அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாகவே வைஃபை வந்து ஃப்ரீ, எவ்வளோ நாளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ டோரை கையை அப்படி வச்சா போதும், டோர் ஓப்பன் ஆகிடும் பாருங்க அவுட் சைடு போகிறதுக்கு. கிளம்புறதுக்கு முன்னாடி இதை என்ட்ரி பண்ணிட்டு தான் வெளியே போகணும். பாருங்க, காலிங் பெல் அழுத்திட்டு room number room number சொல்லிவிட்டு அப்போ தான் ஓப்பன் ஆகும்.
Three two six Raghavan Chandrasekaran.
Okay, how many people are going into the room?
Uh, uh, two. This.
Two. One, two, three, three, four, five, six, seven, eight, nine, ten.
One two three four Okay, door. இங்கேயும் ஒரு டோரில் Safty Door, அப்புறம் இங்கேயும் ஒரு Safty Door. இங்கே பாருங்க, பாலை வந்து ஃப்ரிட்ஜில் பால் அம்மா பால் எடுத்ததுக்கப்புறம் வைக்கிற பாலை என்ன பண்ணுவாங்க, இதில் வச்சு ஹீட் பண்ணுவாங்களாம். ரூம் டெம்பரேச்சர் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து அந்த சிரஞ்சில் கொடுக்குறதோ இல்லை பாட்டிலில் கொடுக்குறதோ எப்போவுமே நம்ம கொடுக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்து கொடுக்கக்கூடாது, பாப்பாவுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கும், அதுவே சளி பிடிக்கும். அது மாதிரி பாருங்கள், இங்கேயும் வாசல் பக்கமும் இங்கேயும் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி அந்த பக்கம் வச்சுருந்தாங்க க்ளவுஸு. இது பாருங்கள், ஃபீவர் இருக்கா பார்க்குறது, இந்த தெர்மாமீட்டருக்குள்ளே வைக்கிறது, அப்பப்போ டிஸ்போசபிள் போகிறதுக்கு. செக்யூர் செக்யூர் டெம்பரேச்சர் பார்க்குறது. ஆ கரெக்ட், அதான் இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே குழந்த ரூமில் பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னுட்டு. அதே மாதிரி வைப்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள், பாட்டில் இருக்குது. இதெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க, டாக்டர் வச்சுருக்கிறது. இது ஒன் டூ த்ரீ இது போட்டு வச்சுருக்காங்க, லாக் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக அவங்களுடைய ஐட்டம். அம்மா ஒரு சின்ன ஒரு டஸ்ட்பின் இருக்குது. அவங்க வந்து பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அந்த க்ளீன் பண்ண பழைய துணியெல்லாம் இதுக்குள்ளே போட்டு அப்படி எடுத்துகிட்டு போவாங்களாம். சும்மா கையில் எடுத்துகிட்டு போகாமல் பேக்கில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி, இப்போ நம்ம பாத்ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாமா?
இங்கே போனால் இங்கே ஒரு கிளாத்து, குளிக்கும் போது போட்டுட்டு குளிக்கிற ட்ரெஸ்ஸு போல் இருக்குது. இது வழியிலே தொங்க வச்சுருக்காங்க. உள்ளே போனால் லைட் போடலாமா? ஒரு ரெண்டு லைட்டு. இதெல்லாம் பழைய நம்ம இந்தியன்ஸ் பழைய சுவிட்சு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சுவிட்சு தான் இங்கே இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு சின்ன டஸ்ட்டு பின்னு. இங்கே ஒன்றில் வந்தோன்னே ஒரு mirror, hand wash, hot water, cold water, cold water hot water ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் சோப்பு க்ளீன் பண்ணுறது. அப்புறம் இங்கே வந்து கை துடைக்கிற பேப்பர். அதுக்கப்புறம் பாருங்கள் டாய்லெட் சீட்டு இருக்க பக்கத்துலேயே இது வச்சுருக்காங்க, பேடு அதெல்லாம் வச்சுருக்காங்க. அது மாதிரி இங்கே உட்காந்துட்ருக்கவங்களுக்கு பாத்ரூமில் இருக்கும்போது ஏதாவதுன்னா அலாரம் அடிக்கிறதுக்கு இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது பாருங்கள் குளிக்கிறது பாருங்கள், அது மாதிரி இங்கேயும் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் பண்ணால் அவங்க உடனே டக்குன்னு வந்துடுவாங்க. பாத்ரூமில் இருக்கும்போது நம்ம குளிக்கும்போது குளிக்கிறதுக்கு கூட பாருங்கள் இந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம உட்காந்துட்டு குளி குளிக்கலாம், நம்ம நின்றுட்டு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி இது கர்டன் மட்டும் போட்டுட்டு குளிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி எல்லாம் உள்ளே போயிடும். ஏன்னா டப்பு மாதிரிலாம் இங்கே வைக்கல பாத்ரூமில். ஏன்னா கால் தூக்கி போட்டு கஷ்டமாக இருக்கும்ல குழந்த பிறந்ததுக்கப்புறம். அதனால் ஹெல்ப்புக்கு இங்கேயும் ஒன்று வச்சுருக்காங்க, இங்கேயும் ஒன்று வச்சுருக்காங்க, ரெண்டு வச்சுருக்காங்க ஹெல்ப்புக்கு. டாய்லெட் போகும்போது எதாவது ஹெல்ப் பண்ணால் கூப்பிடலாம், பாத்ரூமில் இருக்கும்போது ஹெல்ப் பண்ணால் டக்குன்னு கூப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. அதுமாதிரி ஃபுல்லாகவே ஏசி ஏசி ரூமில் தான் இருக்கணும் வச்சுருப்பாங்க. ஏன்னா டஸ்ட்டு கிஸ்ட்டு படாமல் இருக்க. ஏந்துட்டார் பிள்ளை.
பேபி பிறந்த ரெண்டு நாள்லேயே பேபிக்கு என்ன பேருன்றதை அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன்னா நமக்கு பர்த் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க பேபி நேம்லேயே.
இது ஹெல்ப்புக்கு கூப்பிட்ற கோடு தான், வாசல் பக்கமே வச்சுருக்காங்க. டக்குன்னா ஹெல்ப்புக்குன்னு கூப்பிட்டோன்னா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே அலாரம் எல்லாமே இருக்குது. அதுமாதிரி அவுட் சைட்லேயே இங்கேயே வெளியிலேயே பாருங்கள் உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன ரூமில் அலாரம் அடிக்குதுன்னு உடனே ஓடி வந்து பார்க்குறதுக்காக இங்கேயே பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. எனி டைம் ஏதாவது ஒரு ஆள், ஒருத்தர்லாம் ரெண்டு பேர் நர்ஸ் உட்காந்துருப்பாங்க. இங்கே மேலே வந்து பாப்பாவுக்கு வேண்டிய கிளாத்து எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பாத் டப்பு பாப்பாவுடையது. இது பாப்பா போத்தி படுக்க வைக்கிறதுக்கு, இது தலைப்பக்கம் வைக்கிறது, வாமிட் பண்ணால் எடுக்கிறது, அந்த மாதிரி இது க்ளவுஸு அதெல்லாம் இருக்குது மேலே. பேபியை
நல்லா கூப்பிடு, அப்பதான் பேபி கேட்டு எந்திரிப்பாங்க. ஹாய் யார்?
அதிரன் சொல்லுங்கள், அதிரன்.
ஆ.
இங்கே பாருங்கள், பால் வந்து ஹீட் பண்ணுறாங்க இந்த சிரஞ்சிலே வச்சு.
இதுதான் ப்ரெஷ்ஷா? சாஃப்டாக தான் இருக்குது ப்ரெஷ்ஷு. ஷாம்புவா? ஜான்சன் பேபி ஷாம்பு லைனி. ம் டவலு எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பேபி பாத்துக்கு. தம்பிக்குட்டி எழுந்தாச்சு. தூங்கிட்டு தான் இருக்காரு இன்னும். ஏ குட்டி பேபி, அவன் விழுந்துருச்சாரா இனி அந்த தொப்புள் கொடி?
இல்லை, தொப்புள் கொடி காயவே இல்லை.
அப்படியா?
ப்ளஸ் இது மாதிரி வந்துட்டு ஒரு ஃபேமிலி ரூமுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ நம்ம என்ஐசியூவில் வந்து சாப்பிடக்கூடாதுல்ல, ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து இந்த ரூம் தான் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க சப்போர்ட்டிங் பர்சனை. ஸோ இங்கே பார்த்தா ஒரு காஃபி மிஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்போ வேணால் அந்த காஃபி போட்டுக்கலாம். அண்டு ஐஸ் ஐஸ் க்யூப்ஸ்க்கு வாட்டருக்கு, அப்புறம் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு, ஹோம் ஃபுட் எடுத்துகிட்டு வந்தோம்னா மைக்ரோவேவில் ஹீட் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் ஒரு ஃப்ரிட்ஜும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹோம் குக்டு மீல் வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது. சாப்பாடு வந்து ஃபைவ் டேஸ் தான் இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே இருந்ததுன்னா தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு டேக் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம நேமு, ரூம் நம்பரு, என்ன டேட்டு எல்லாம் எழுதி வைக்கணும். நாங்கள் ஆக்சுவலாக எழுதி வச்சுருந்தோம். பட் டேட்டு கொஞ்சம் த இதுவானனால பார்த்தா எங்கள் ஐட்டம் எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க கீழே இருந்ததெல்லாம். ஸோ இன்னொரு ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டி வச்சுருக்கோம் நாங்கள். அதே மாதிரி இங்கே மாதிரி ஃப்ரீ ஃபுட்டும் கொடுப்பாங்க பாருங்க. இப்போ பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஃப்ரீ பேக் ஆஃப் ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து இங்கே இருக்க பேரண்ட்ஸுக்காக ஃபுட் கொடுப்பாங்க. இது வந்து turkey and cheese lunch bag. So இதுக்குள்ளே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு turkey and cheese sandwich. Actually அது நமக்கு பிடிக்காது அந்த அளவு, நான் ட்ரை பண்ண எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ சீஸ் நான் எடுத்துப்பேன். அண்ட் ஒரு ஜூஸு, அப்புறம் ஒரு சிப்ஸ் பேக்கெட் அண்ட் ஒரு குக்கி பேக்கெட். ஸோ இது மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ இது கொடுக்குறவங்க வந்து இந்த ஆர்கனைசேஷன். ஸோ இந்த ஆர்கனைசேஷன் தான் வந்து இங்கே இருக்க ஃபேமிலிஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி கொடுக்குறாங்க.
அமெரிக்காவில் உள்ள ப்ரீமெச்சூர் பேபிக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Saro Story subscribe பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.